மரியாதைக்குரிய முன்னாள் அமைச்சர் மரியாதைக்குரிய மல்லாடி கிருஷ்ணாராவ் அவர்கள் நேற்றைய தினம் வலைதளத்திலே ஒரு பேட்டி கொடுத்திருந்தார். அந்த பேட்டியிலே மரியாதைக்குரிய மாண்புமிகு பாராளுமன்ற உறுப்பினரும் காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவருமான தலைவர் வைத்திலிங்கம் அவர்களை பற்றியும் காங்கிரஸ் கட்சியை பற்றியும் குறை சொல்லி பேசியிருந்தார். இது அவர்களை பற்றி பேசுவதற்கு துளி தகுதி இல்லாத ஒரு நபர். புதுச்சேரி மாநிலத்திலே மக்கள் எல்லாம் மாநில தகுதிக்காக மாநில அந்தஸ்துக்காக போராடி கொண்டிருக்கும் போது 29 உறுப்பினர்களும் கையை உயர்த்தும் போது மாநில அந்தஸ்து வேண்டாம் என்று வெளியேறி சென்றவர் மல்லாடி கிருஷ்ணாராவ். இது மாநில மக்களுடைய எதிர்ப்பை பெற்றவர். மீனவர் சமுதாயத்திற்கு நான் சொந்தக்காரன், மீனவர் சமுதாய மக்களுக்காக போராடுகிறவன் என்று பொய் வேஷத்தை தேர்தலுக்கு தேர்தல் நடத்துகிறவர். ஆனால் அந்த அருமை சகோதர மீனவ மக்களுக்காக எந்த விதமான முன்னேற்ற நடவடிக்கையும் செய்யாதவர். பதவி ஒன்றே குறிக்கோளாக கொண்டவர். துரோகத்துக்கு பெயர் போனவர். அவர் முதல் முதலே மக்கள் தலைவர் கண்ணன் அவர்களால் புதுச்சேரி அரசிலே அரசாங்க பதவியிலே அமர வைத்து அழகு பார்த்த கண்ணன் அவர்களையே அவர்களுக்கே துரோகம் செய்தவர். அடுத்தபடியாக அவர் காங்கிரஸ் கட்சிக்கு துரோகம் செய்தவர். அருமை தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் புதுச்சேரி மாநிலத்திலே ஏதோ ஒரே ஒரு தொகுதியான ஏனாம் தொகுதியிலிருந்து வந்தவர். அவருக்கு ஒரு இரண்டாவது அமைச்சரவையிலே அமைச்சரவை இரண்டாவது மந்திரியாக பெரிய பதவி இலாக்காக்களை எல்லாம் தந்து அழகு பார்த்த அந்த தலைவரையே அந்த காங்கிரஸ் கட்சியை குறை சொல்ல துளியும் தகுதி இல்லாதவர். கடந்த தேர்தலிலே பாராளுமன்ற தேர்தலிலே மரியாதைக்குரிய இப்போதைய முதலமைச்சர் ரங்கசாமி அவர்களை ஏனாம் தொகுதியில் நிற்க வைத்து தன்னுடைய இழந்த செல்வாக்கை சரி கட்ட பார்த்தார். மல்லாடி கிருஷ்ணாராவ் அவர்களாலேயே மரியாதைக்குரிய முதலமைச்சர் ரங்கசாமி அவர்கள் ஒரு சாதாரண சுயேட்சை உறுப்பினரிடம் தோல்வியை சந்தித்தார். அவருக்கும் ஒரு மறைமுகமாக துரோகத்தை செய்திருக்கிறார். ஏனென்று சொன்னால் மரியாதைக்குரிய முதலமைச்சர் ரங்கசாமி அவர்களை 2008ஆம் ஆண்டு 2018ஆம் ஆண்டிலே அவருக்கு நடந்த ஆட்சியிலிருந்து இறக்குவதற்கு முழுமையான காரணகர்த்தா மல்லாடி கிருஷ்ணாராவ். அப்படி தொடர்ந்து பல துரோகங்களை செய்த மல்லாடி கிருஷ்ணாராவ் அவர்கள் காங்கிரஸ் கட்சியை பேசுவதும் மரியாதைக்குரிய தலைவர் வைத்திலிங்கம் அவர்களை பற்றி பேசுவதும் காங்கிரஸ் கட்சிக்காரர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். ஏனென்று சொன்னால் அவர் சொல்லுகின்ற குற்றச்சாட்டிலே முக்கியமானது ஒன்று ஊழல் குற்றச்சாட்டு சொல்லுகிறார். எங்களுக்கு புதுச்சேரி மாநில மக்கள் எல்லாருக்கும் தெரியும், புதுச்சேரி மாநிலத்திலேயே பெரிய செல்வந்தர் குடும்பத்தை சேர்ந்தவர் மரியாதைக்குரிய தலைவர் வைத்திலிங்கம் அவர்கள். அவர் தேர்தலில் போட்டியிடும் போது 1985 கொடுத்த சொத்து மதிப்பு தேர்தல் ஆணையத்தில் என்னவென்பதும் இப்போது பாராளுமன்ற தேர்தலிலே அவர் சமர்ப்பித்த சொத்து மதிப்பை நீங்கள் பாருங்கள். அதே வேளையில் மரியாதைக்குரிய மல்லாடி கிருஷ்ணாராவ் அவர்களுடைய ஆரம்ப காலத்திலே அவருடைய சொத்து மதிப்பு என்ன, இப்போது அவருடைய சொத்து மதிப்பு என்ன என்பதை நீங்கள் பொதுமக்கள் பார்த்தாலே தெரியும். அப்படி புதுச்சேரி மாநில மக்களை எல்லாம் வஞ்சித்து புதுச்சேரி மாநில வளர்ச்சிக்கு எந்த விதமான துளியும் அக்கறம் இல்லாத இந்த மல்லாடி கிருஷ்ணாராவ் மீனவ மக்களையும் ஏமாற்றி இருக்கிறார். புதுச்சேரி மாநில அந்தஸ்துக்கும் எதிராக இருந்திருக்கிறார். மாநில வளர்ச்சியில எந்த விதமான அக்கறையும் இல்லாத இந்த நபர் ரிலையன்ஸ் கம்பெனி போன்ற பெரிய பெரிய கம்பெனிகளுடைய செயலால் செயல்படக்கூடிய ஒரு ஆளாக இவர் மாறி புதுச்சேரி மாநிலத்துக்கு எந்த விதமான வளர்ச்சியும் கொண்டு வராமல் ஏனாம் தொகுதி மக்களையும் ஏமாற்றி இருந்தது அம்பலமாகிவிட்ட காரணத்தால் தான் ஏனாம் தொகுதி மக்களை இவரை ஒதுக்கி விட்டார்கள். அதனாலேதான் இவர் தன்னை வெளிப்படுத்திக் கொள்வதற்காக மரியாதைக்குரிய தலைவர் வைத்திலிங்கம் அவர்கள் மீதும் காங்கிரஸ் கட்சியின் மீதும் குற்றச்சாட்டுகளை கூறி தன்னுடைய விளம்பரத்தை தேடிக்கொள்கிறார். இவரை நம்முடைய மீனவ மக்களும் நம்ப மாட்டார்கள், ஏனாம் தொகுதியை சேர்ந்த மக்களும் நம்ப மாட்டார்கள். இவருடைய வேஷம் எல்லாம் தெரிந்து போய்விட்டது. மல்லாடி கிருஷ்ணாராவுடைய அரசியல் வாழ்க்கை அதோகதியாகிவிட்டது. இனிமேல் புதுச்சேரி மாநிலம் மீட்சிக்கு வருவதற்கு இந்தியா கூட்டணி, ராகுல் காந்தியுடைய தலைமையிலான இந்தியா கூட்டணியுடைய ஆட்சி வர இருக்கிறது. வந்ததுக்கு அப்புறம் இந்த குற்றச்சாட்டுகளை எல்லாம் பதில் சொல்லியாக வேண்டும். அவர்கள் மீது நீதி விசாரணையை புதுச்சேரியிலே புதிதாக வர இருக்கின்ற இந்தியா கூட்டணி அரசாங்கம் மேற்கொள்ளும் என்பதை இந்த நேரத்திலே காங்கிரஸ் கட்சியின் தொண்டனாக நான் இந்த நேரத்தில் நான் தெரியப்படுத்த கடமைப்பட்டிருக்கிறேன்.